மாட்டான். அப்பேற்பட்ட மகான்கள் அவங்கெல்லாம் அவங்க ஆசை இல்லாமல் உனக்கு வைராக்கியம் வராது. ஒரு இப்போ அறுவை சுவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சுவையாக இருந்தோம். இட்லி சொதி குருமா சாப்பிட்டேன். ஆமாம் தம்பி சாப்பிட்டுக்க, பின்னாடி வரப்போகுதுனாரு. சாப்பிட ஒரு மாதம் ரெண்டு ஒரு மூணு ஒரு 6 மாதம் சாப்பிட்டேன். சொதி குருமா இட்லி சாப்பிட்டேன். கூப்பிட்டாரு, நிறைய வந்து ஓர்சு கஞ்சினார். என்னையாண்ணே நீ செஞ்ச புண்ணியத்தை அவ்வளோதானார். வகுத்தான் வகுத்த வகையில்லால் கோடி தொய்த்தார்க்கும் தொய்த்தருதுன்னா நான் புண்ணியம் செய்கிறேன், நான் புண்ணியம் செஞ்சுருக்கிறேன், அதனால தான் ஓர்சு கஞ்சி கொடுக்குறேன், இல்லாட்டி வெறும் தனிதாரம் கொடுப்போனார். ஆனால் அது பாவமே இதே போதுன்ட்டேன். அவன் சொன்னார், இந்த மாதிரி ஓர்சு கஞ்சி கொடுக்குறியா பின்னாடி அதுன்னு ஏதாவது பேசினா இதே இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும்னாரு. வாயை மூடிக்கிட்டு இருந்தேன் 2 வருஷம். இப்போ என்ன பேசினேன் இதுவும் போய்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆக இந்த துறை எப்படி இருக்குன்னா வைராக்கியம்தான். அந்த வைராக்கியம் ஆசான் அகத்தீசனாக இருக்குது. அப்போ பொருளாதாரத்தை கண்டு மயங்காத போனேன். இப்போ பல கோடி வந்திருக்கீங்க, பல கோடி ரூபாய் கொண்டு வந்து குமிச்சிருக்காங்க. அந்த காசை ஒரு பைசா வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு 10 ரூபா வச்சுருக்கேன், 1000 பைசா வச்சுருக்கிறேன். எனக்குன்னு சொல்லி 1000 பைசா 1000 பைசா வச்சுருக்கேன். என்ன எவ்வளோ இழுத்து சொன்னேன், அட ஒரு டீ தானே அது, இப்போல்லாம் மேலே ஏறிக்கிட்டே போகுது. முன்னாடி டீ நான் ஒரு நாளுக்கு சாப்பிட்டேன். அப்போ ஒரு 30 வருஷம் 50 வருஷம் டீ ஒரு நாள். அப்போ ஆனால் காசு இப்போ யாருக்கும் தெரியாது. கொரோனாவுக்கு சாப்பிட்ட டீ இப்போது ரூபா எத்தனைனா 5 ரூபாங்கிறான், 10 ரூபாங்கிறான், 15 ரூபாய்க்கிறான். ஒரு ஹோட்டலில் போயிட்டு வந்துட்டாவே 25 ரூபா 30 ரூபா இல்லாட்டி முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி விலைவாசி ஏறிச்சு. அது நல்ல மனுஷன் ஏறிக்கிட்டே இருக்குது. அது வாங்க சக்தி ஒரு நாட்டில் ஏற்றணும். இப்போ வாங்க சக்தி இல்லை நாட்டில் விலைவாசி ஏறினே போகுது, விலைவாசி ஏறினே போகுது. இப்போ சாதாரண மக்கள் வாழ முடியாத அளவுக்கு வந்துடுச்சு. இது கடவுள் தான் மாற்றணும். கடவுள் ஆசான் இறங்கினால் அன்றி வருகிறான் ஆசான் ஞான பண்டிதன். அஞ்சேல் மகளே, அஞ்சேல் மக்களே, அஞ்சேல் மகளே, அஞ்சேல் மகனே என்று சொல்லுகின்ற ஆசான் வந்துக்கிட்டு இருக்கிறான், வந்துக்கிட்டு இருக்கிறான். அவன் வந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அராஜகங்களையும், எல்லா வகையான அராஜகங்களையும், எல்லா வகையான அராஜகங்களும், எல்லா வகையான அராஜகங்களையும் ஒரு கசிக்கு புடிந்து விடுவான். அப்போட தலைவன் இறங்குறான், இறங்க போகிறான், வருகின்றான், வந்துக்கிட்டு இருக்கிறான். ஆக அவன் இறங்காமல் பஞ்சபராரிகள் எல்லாம் வாழ முடியாது. இப்போ வலிமை உடன் தான் வாழலாம். அப்போ என்ன பத்திரி பெண்டிர்கள், பக்தர்கள், சான்றோர்கள், ஏழை எளிய மக்கள் இன்று வாழ முடியவில்லை. என்ன ஏற்படுமோ, என்ன ஏற்படுமோ என்று பயந்து பயந்து சாகிறார்கள். அந்த அளவுக்கு அராஜகம் தலைவிரித்து ஆடுகிறது. பயப்படாதே, என் வேலுப்படை உள்ளது, என்னை முருகாயிரம் அழைத்து பாரடா. அவன் எவனாதான் சரி, அவனுடைய முனைப்பு உடைப்பேன். இன்னும் உனக்கு நெருங்கினால் அவனை எதை வேணாலும் நாங்கள் செய்வோனர். ஆக அந்த ஆற்றல் புரிஞ்ச ஆசான் வந்துக்கிட்டு இருக்கிறான், வரப்போகிறான், வந்துக்கிட்டு இருக்கிறான், வந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் அது உறுதி எனக்கு சரியில்லை. எந்த காலம் எனக்கு தெரியும், உள்ளே இருக்குது, மனசுக்குள்ள இருக்குது, ஆனால் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அரிய மரப்பொருளை வெளியே சொல்லாமல் இருக்குன்னார். அவர் சொன்னார், அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமறை தானைக்கு நடக்கிறார் வள்ளுவன். அருமறை சோறும் அறிவிலான்னார். அரிய ரகசிய பொருளை மனதில் வைத்துக் கொள்ளாமல் சோர்ந்து வெளிப்படுத்தினால் அது.